பாதாளேஸ்வரர் திருக்கோவில், haridwaramangalam, திருவாரூர் மாவட்டம். இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கும்பகோணம் நீடாமங்கலம் சாலை வழியில் வெட்டாறு பாலம் தாண்டியவுடன்
முழு வீடியோ பார்க்க ரிலேட்டட் வீடியோவை கிளிக் செய்யவும்.
வலதுபுறம் திரும்பி செல்லும் பாதையில் சென்று haridwaramangalam தலத்தை அடையலாம். ஹரித்துவார் சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும் தலம். ஈசனின் திருவடி தரிசனம் காண விஷ்ணு பகவான் பூமியில் பள்ளம் தோண்டிய வரலாறு நடைபெற்ற திருத்தலம். இங்கு வந்து வழிபட்டால் நவக்கிரக தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு இறைவன் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ அலங்காரவல்லி என்ற திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார்.
முழு வீடியோ பார்க்க ரிலேட்டட் வீடியோவை கிளிக் செய்யவும்.
இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஈசனையும் அம்பாளையும் தரிசித்தால் வடக்கே உள்ள ஹரித்துவார் சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும், பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் இந்த ஆலயம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்று.